ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டீ பார்க்குறோம், எப்படி போடலான்னு சொல்லிட்டு. டீ நான் டீ தூள் என்ன தூ டீ தூள் யூஸ் பண்ணுறேன்னா தாஜ்மஹால் தாங்க நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த டீ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஏற்கனவே இதை ட்ரை பண்ணியிருந்தேன்னா பரவாயில்ல, இது கொஞ்சம் புதுமையாக இருந்துச்சுன்னா இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிச்சி. நாங்கள் தினமும் இதை இந்த மாதிரி தாங்க டீ போடுவேன். ஒரு நாலஞ்சு ஸ்பூனு டீ வச்சிருந்து ரெண்டு ரெண்டு முறை குடிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடுறேன். நானும் எங்கள் பையன் மட்டும் தான் குடிப்போம் டீ. அதனால் நான் ரெண்டு முறை குடிக்கிறதுக்காக நாலு சு டீ தூள் ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து நாலு ஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். நாலு ஸ்பூனு டீ தூள், நாலு ஸ்பூன் சர்க்கரை. பட்டை, இந்த சுருள் பட்டை இருக்குது இல்லையா, அந்த சுருள் பட்டையை வந்து ஒரு சின்ன துண்டு நுணுக்கி போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு இது கிராம்பு அதை போட்டிருக்கேன். ஒரு அஞ்சாறு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இதை தட்டி இதில் சேர்க்க வேண்டியதுதான். நல்லா கொதிக்கிட்டோங்க. நல்லா கொச்சி பிறகு தேவையான அளவுக்கு நம்ம எவ்வளோ நம்மளுக்கு ஸ்ட்ராங் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கணும். பாலுக்கெல்லாம் நம்ம அளவு க கண் அளவு தான், எவ்வளோ ஸ்ட்ராங் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கணும். சப்போஸ் ரொம்ப திக்காக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் திக்காக குடிப்பீங்கன்னா திக்காக குடிச்சிடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணியாக தான் குடிப்பீங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கலந்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் போட்ட இந்த ரேஷியோ வந்து சர்க்கரையாக இருக்கட்டும், இந்த டீ தூளாக இருக்கட்டும், எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இது பார்க்க வேண்டியதே இல்லை, டேஸ்ட் பார்க்க வேண்டியதே இல்லை, கரெக்டாக இருக்கும் இனிப்பு. ஆனால் இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் எங்களுக்கு பிடிக்கும். அதனால் வந்து நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்க, நல்லா கொதிக்குது. இப்போது தேவையான அளவு ஏற்கனவே நான் காய்ச்சி நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்ருப்பேன். டீ போடும் போது மட்டும் எடுத்து இந்த பாலை ஊற்றிட்டு மிச்சமான பாலை மறுபடியும் டீ ஃப்ரிட்ஜிலே வச்சுடுவேன். அது ரெண்டு மூணு நாளைக்கு நான் வரும் ரெண்டு பாக்கெட் மூணு பாக்கெட் வாங்கினாக்கா இது வந்து மறுபடியும் இது கொதிக்கணும்னு தேவையில்லை. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு வடிகட்டி நம்ம குடிச்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு கண்டினியூவாக வந்து இதை வந்து சில பேர் வந்து லைக் பண்ணி தினந்தோறும் என் பையன் மாதிரி தினந்தோறும் இந்த டீ போட்டால் தான் அவன் குடிப்பான். அந்தளவுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்பெஷலான டீ ரெடி ஆயிடுச்சு. இல்லை கப்பில் ஊற்றி நம்ம குடிக்கலாம் வாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.